Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நவம்பர் மாதம் கடனை அடைப்பதற்கான mythreyamukurtham தேதி மற்றும் நேரம் இதை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வழக்கம் போல் இந்த ஒரு பதிவு எல்லா சமயத்தவருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு நேரத்தை நீங்கள் கடைப்பிடிச்சு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய தொகை, உதாரணத்துக்கு 1 ரூபாயாக இருந்தாலும் இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாலும் நான் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அதன் மூலமாக கூட நீங்கள் ஜிபே பண்ணுறது இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை அப்படிங்கிறது கடல் அளவுக்கு இருந்தாலும் அது வற்றிடும், மலையளவுக்கு இருந்தாலும் அது மறைஞ்சிரும் அப்படின்றது 100க்கு 100 உண்மை. இந்த ஒரு முகூர்த்தத்தை பயன்படுத்தி நிறைய பேர் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்திருக்காங்க. மீண்டும் கடனில் போய் சிக்கிக்காம அவங்களுடைய வாழ்க்கையை சௌகரியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணம் இந்த ஒரு mythreyamukurtham அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். நிறைய பேர் இந்த ஒரு பதிவுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க, என்னடா இன்னும் பதிவு வரலையே பதிவு வரலையே, ஒருவேளை அம்மா மறந்துட்டாங்களா? நான் மறக்கவே மாட்டேங்க. அதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்குது அப்படின்றதுனால இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறத என்னுடைய வேலைகளுக்கு மத்தியில் எனக்கும் நிறைய கடமைகள் இருக்கே, அதற்கு நடுவில் உங்களுக்கு இந்த பதிவை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பதிவுகள் நம்மளுடைய சொந்தங்களுக்கு உபயோகமாக இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பதிவு ரொம்பவும் உதவியாக இருக்கும் அப்படின்னும் போது அப்படியான பதிவுகள் தவறாமல் உங்களுக்கு கொடுத்துருவேன். அந்த ஒரு வகையில் இன்னைக்கு நாம் ஒவ்வொரு மாதமும் நாம் கடைபிடிக்கக்கூடிய mythreyamukurtham அப்படிங்கிற குறிப்பிட்ட அந்த நேரத்தை நாம் இந்த மாதம் எந்த தேதியில் வருது, அதாவது நவம்பர் மாதம் mythreyamukurtham தேதி எப்போ, என்ன நேரம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த ஒரு காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு நேரம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முக்கியமான நேரம் அப்படின்னும் போது இதை நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா? இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தி நம்முடைய உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னும் போது தவறாமல் நீங்கள் இதை ஷேர் பண்ணிடுங்க. இப்போது நவம்பர் மாதம் கடனை அடைப்பதற்கான mythreyamukurtham தேதி நேரம் பார்த்துடலாங்களா? நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6:35லேருந்து காலை 8:40 வரைக்கும் mythreyamukurtham. இந்த ஒரு நேரம் அப்படிங்கிறத தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி இந்த ஒரு நேரம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அன்றைய தினத்தில் குளிகை நேரமும் வருது. குளிகை நேரமும் வர்றதன் காரணமாக நிறைய பேருக்கு அன்னைக்கு குளிகை நேரம் இருக்கே, குளிகையில் நாம் எதை செஞ்சாலும் அதை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகிடும் அப்படின்னு நீங்களே தானே சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்களே இந்த மைத்ரேய முகூர்த்த தேதியும் நீங்கள் நேரமும் சொல்லும்போது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குளிகை நேரமும் வருதே அப்படின்ற சந்தேகம் வரலாம். இந்த குளிகை நேரம் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு முகூர்த்தம் வருது அப்படின்னும் போது அதை நாம் பார்த்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஒரு முக்கியமான ஒரு முகூர்த்த நேரம் அப்படின்றது மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் வரும். இது ஒரு சிறப்பான ஒரு முகூர்த்தம் அப்படின்றதுனால தினசரி வரக்கூடிய அந்த குளிகை நேரம் அதுவும் மாறுபடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்துல அந்த குளிகை அப்படின்றது வரும். இந்த குளிகை நேரம் அப்படின்றத இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்த காலத்துல நாம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிறப்பான நாட்கள்ல ஒரு சில விஷயங்களை நாம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி நாம தீபாவளி அப்படின்னு சொன்னா அன்னைக்கு நாம நல்லெண்ணெய் குளியல் அப்படின்றத நம்ம குளிக்கிறோம் இல்லையா? சாதாரணமா நல்லெண்ணெய் அப்படின்றதுல சனி பகவான் வாசம் செய்யறதாக நாம படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். ஆனா அன்னைக்கு ஒரு நாள் மகாலட்சுமி அந்த நல்லெண்ணெயில வாசம் செய்வதாக அதே நாம படிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லும்போது, மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாளுக்கு நம்ம முக்கியத்துவம் தந்தால் போதுமே தவிர குளிகைக்கு நாம முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால கவலைப்படாம அந்த ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லைம்மா எனக்கு என்னவோ அது வந்து குளிகை நேரம்னு மனசுல பட்டுருச்சு, அதனால நாம இதை வந்து எப்படி செய்யறதுன்னு ஒரு தயக்கமாவே இருக்கு, ஒரு ரெண்டு மனசாவே இருக்கு அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணுங்க, மாலை நேரம் 6:30லேருந்து இரவு 7:30 வரைக்கும் இந்த கடன் தொகையை அடைக்கிறதுக்கான ஒரு தொகையை தனியாக எடுத்து வைக்கிறதுக்கோ இல்லை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மாலை நேரம் 6:30லேருந்து 7:30 வரைக்கும் கடன் தொகையை அடைக்கிறதுக்கான ஒரு நேரமாக அன்னைக்கு ஒரு நாள் நாம் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஒரு தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மறக்காமல் நான் சொன்ன அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை எங்களுக்கு அந்த டைமில் குளிகை வர்றதுனால கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்குது, குளிகையை எப்படி நாம் கடன் தொகை எடுத்து வைக்கிறது, மறுபடியும் மறுபடியும் எடுத்து வைக்கிற மாதிரி ஆகிடுமோ, கடன் தொடர்ந்துக்கிட்டே இருக்குமோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னும் போது 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6:30லேருந்து 7:30 அந்த நேரத்துக்குள்ள உங்களுடைய கடன் சுமையை குறைக்கிறதுக்கான மைத்ரேய முகூர்த்தமாக மனசில் நினச்சிக்கிட்டு இந்த கடன் சுமைக்கான ஒரு ரூபாயோ இல்லை உங்களால் முடிஞ்ச தொகை எவ்வளவாக இருந்தாலும் தனியாக எடுத்து வைக்கலாம், இல்லைனாலும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். சரிங்களா?
இன்னைக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.